அனைவருக்கும் முயற்சி முருகேசனின் அன்பு வணக்கம். சங்கம் மருவிய கால இலக்கியங்கள், அந்த 18 நூல்கள்ல 3 நூல்கள் மருத்துவத்தினுடைய பெயரையே அப்படியே வைத்திருக்கின்றன. ஏலாதி, திரிகடுகம், Sirupanjamoolam. இந்த 3 நூல்களும் தலைப்பையே மருத்துவமாக கொண்டது மட்டுமல்ல, உள்ளிருக்கிற பல கருத்துக்களும் மருத்துவம் சார்ந்ததாகவே இருக்கின்றன. இந்த Sirupanjamoolam என்கிற நூலை எழுதியவர் காரியாசான். ஏலாதி என்கிற நூலை எழுதிய கனிமேதாவியாரினுடைய வகுப்பு தோழர். இந்த Sirupanjamoolam 100 பாடல்களை கொண்டது. எல்லாம் நேரிசை வெண்பாக்களால் ஆனது. ஒவ்வொரு பாடலிலும் 5 செய்திகளை கொண்டது. இந்த மருத்துவம் சார்ந்த 3 நூல்கள் சொன்னோமே, அதிலே கடைசி நூலாக வருவதுதான் Sirupanjamoolam. இந்த Sirupanjamoolam பெருபஞ்ச மூலம் என்று பிரிக்கிறார்கள். பஞ்சம் என்றால் 5, 5 வேர்களை கொண்டு உருவாக்கப்படுவது. கண்டங்கத்திரி வேர், சிறுவழுதுணை வேர், சிறுமல்லி வேர், நெருஞ்சி வேர், பெருமல்லி வேர். இந்த 5 வேரும் சேர்ந்ததுதான் சிறுபஞ்சம். அதை போல பெருமஞ்சம் என்பது வில்வம், வாகை, பாதிரி, தழுதாழை, பெருங்குப்பம், அதையே பெருங்குமிழ் என்றும் சொல்வார்கள். இந்த ஐந்தும் பெருபஞ்சம் மூலம். இவையெல்லாம் மருத்துவம் சார்ந்து பேசப்படுகிற இலக்கியங்கள் என்றாலும் கூட, இதிலும் கூட ஏராளமாக மனித வாழ்க்கைக்கு தேவையான இயற்கை சார்ந்த கூறுகளைத்தான் பேசுகின்றன. ஒரு பாடல் சொல்லுகிறது, அது எப்படி இயற்கையை போற்றுகிறது என்பதற்காக சொல்லுகிறேன். வார்சான்ற கூந்தல், அதாவது நீண்ட கூந்தலை உடைய பெண்ணே, வரப்புயர வைகலும் நீர் சான்றுயரவே நெல்லுயரும், சீர் சான்ற தாவா குடி உயர தான் கருஞ்சீர் கோ உயரும், ஓவாது உரைக்கும் உலகு. என்ன பொருள்னா, நீண்ட கூந்தலை உடைய பெண்ணே, வரப்புயர வைகலும், வரப்பு எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறோ அந்த அளவுக்கு நீர் உயரும், நீர் சான்றுயரவே நெல் உயரும், நீர் எந்த அளவுக்கு நிக்குதோ அந்த அளவுக்கு நெல் உயரும், சீர் சான்ற தாவா குடி உயரும், எந்த அளவுக்கு நெல் உயர்கிறதோ அந்த அளவுக்கு குடி உயரும், சீர் சான்ற கோ உயரும். கோ என்றால் அரசன். எந்த அளவுக்கு மக்கள் மகிழ்ச்சியாக உயர்வடைகிறார்களோ அந்த அளவுக்கு அரசும் உயரும். அது அரசனுக்கும் உயர்ந்தது. இதை மன்னனும் உயர்வான், மன்னனும் உணர்வான் என்பதுதான் ஓவாது உரைக்கும் உலகு. ஓவாதுன்னா இதைத்தான் இதற்கு முன்னாடி இருந்த உலகமெல்லாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. எனவே இயற்கையை பாராட்ட வேண்டும், நீர் வளத்தை பெருக்க வேண்டும் என்று Sirupanjamoolam சொல்லுகிறது. இதுதான் பின்னால் வருகிற போதும் இரண்டாம் குலோத்துங்க சோழனுடைய அவைக்கு போகிற ஔவையார் பாடியதாக ஒரு பாடல் வரும். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோன் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் என்று வரும். சாதாரணமா ஒரு வரப்பு உயர்ந்தா போதுண்டா, ஒட்டுமொத்த அரசே உயர்ந்து நிற்கும் என்று சொல்லக்கூடிய இந்த 46வது பாடல் இருக்கிறதே, இயற்கையை எந்த அளவுக்கு இன்றைக்கும் பாதுகாக்க வேண்டும் என்பதற்கு வழிவகையாக இருக்கிறது. இதுல இன்னொரு பாடல் வருகிறது. அந்த பாடல் சொல்லுகிறது, சொர்க்கத்துக்கு போகிறார்கள் அல்லவா, அதுல சிறப்பு வழியில போலாமா. ஏகும் சொர்க்கம் இனிது. சொர்க்கத்துக்கு போறதே இனிமையானது. அதுலேயே ஒரு இனிமையான சொர்க்கத்துக்கு போறதுக்கு 5 வழி இருக்குதான். There are 5 ways to heaven. என்னென்ன வழியா? குளம் தொட்டு கோடு பதித்து வழி சீத்து வலம் தொட்டு உழுவையல்லாக்கி வலம் தொட்டு பாகுபடும் கிணற்றோடு இவ் ஐயம் பார்படுத்தான் ஏகும் சொர்க்கம் இனிது அப்படின்னு ஒரு பாடல் சொல்லுகிறது. குளம் தொட்டு அப்படின்னா குளத்தை வெட்டுறது, கோடு பதித்து வாய்க்கால் அமைக்கிறது, குளத்துக்கு தண்ணி வருவதற்கும் குளத்திலிருந்து தண்ணி போறதற்கும் வாய்க்கால் அமைத்து வழி சீத்து மக்களுக்கு போய் வரக்கூடிய அந்த பாதைகள், விவசாய நிலத்துக்கு போய் வருவதற்கான வழி சீத்து உளம் தொட்டு உழுவையல்லாக்கி தரிசாக கிடக்கிற நிலத்தை உழுவையலா பக்குவப்படுத்துவது இருக்கிறதே, அது ஒரு பெரிய வேலை அந்த காலத்துல. இன்றைக்கு நிலங்களை ஈஸியா எளிமையா நம்ம வந்து அது வளப்படுத்திடுறோம். ஆனால் அன்றைக்கு முடியாது. அதற்காகத்தான் சொல்றான், உளம் தொட்டு உழுவையல்லாக்கி வளம் தொட்டு பார்ப்படும் கிணற்றோடு. தண்ணி குறையிற காலத்துல கிணறு தான் நமக்கு துணை நிற்கும். அப்ப கிணறு வெட்டுதல், குளம் வெட்டுதல், வாய்க்கால் வெட்டுதல், பாதை அமைத்தல், உழுவையல் ஆக்குதல், கிணறு வெட்டுதல், இவ்வைந்தும் பார்ப்படுத்தான் ஏகும் சொர்க்கம் இனிது. இந்த 5 வேலையை எவன் செய்யறானோ அவன் ஸ்பெஷல் கிளாஸ்ல சொர்க்கத்துக்கு போவான்.
எந்த அளவுக்கு நாம் இயற்கையை, விவசாயத்தை பேணி பாதுகாத்திருக்கிறோம் என்பதை எண்ணி பாருங்கள். Sirupanjamoolam மிக அருமையாக எளிமையாக இதை பட்டியலிட்டு காட்டுகிறது. இன்னொரு பாடல் சொல்லுகிறது, நீண்ட நீர் காடு களம் நீ வந்து விண்தோயும் மாண்ட மலை மக்கள் உள்ளிட்டு மாண்டவர் ஆய்ந்தன ஐந்தும் அரணாய் உடையானை வேந்தன் நாட்டல் விதி. வேந்தன் நாட்டல் விதி. வேந்தனை யாராலும் ஜெயிக்க முடியாத ஒரு விதியாக இருப்பது எதுன்னா, அவனுக்கு சரியான அரண் இருக்கணும், பாதுகாப்பு இருக்கணும். இந்த பாதுகாப்பு எதுடானா நீண்ட நீர், நீர்வளம் மிக்கதா இருக்கணும். காடு கலர் வந்து விண் தோயும் மாண்ட மலை, மலைப்பகுதிகள் சூழ்ந்ததா இருக்கணும். நல்ல மக்கள் உள்ளிட்டு என்று இந்த ஐந்தையும் வகைப்படுத்துகிறது. வள்ளுவர் இதே தான் சொல்லுவார், மணிநீரும் மண்ணும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண் என்று அரண் என்கிற 75வது அதிகாரத்துல 742வது பாடலா சொல்லுவார். எது? நீர், நிலம், மலை, காடு, இந்த நாலும் உடையதுதான் மிகப்பெரிய அரண் என்று வள்ளுவம் பேசும். Sirupanjamoolam என்கிற நூலே ஒவ்வொரு பாடலுக்கும் ஐந்தைந்து பொருளை சொல்லுவதனாலே அது இன்னொன்றையும் சேர்த்து ஐந்தாக வகைப்படுத்துகிறது. நீர், காடு, மண்ணு, நிலம், காலாட்படை என்று மக்களையும் உள்ளடக்கி ஐந்து என்று வகைப்படுத்துகிறது. Sirupanjamoolam என்கிற நூல் பார்ப்பதற்கு ஒரு மருத்துவ நூலை போல தெரிந்தாலும் கூட உள்ளுக்குள் இயற்கை சார்ந்தும் மக்கள் நலன் சார்ந்தும் ஏராளமான செய்திகளை உள்ளடக்கி இருப்பதை இது போன்ற பாடல்கள் நமக்கு காட்டுகின்றன. தமிழர்களுடைய வாழ்வியல் முறை என்பது இயற்கை சார்ந்த முறை. இயற்கையை காப்பாற்றக்கூடிய தன்மைகளை ஒவ்வொரு காலகட்டத்திலும் வளர்த்திருக்கிறோம் என்பதை இந்த Sirupanjamoolam நமக்கு தெரிய வருகிறது. இந்த பாடல்களை, இது போன்ற சங்க இலக்கிய பாடல்களை கற்பதன் மூலம் நம்முடைய வரலாற்றை நம்மால் பின்னோக்கி அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த காணொலியை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள். இந்த காணொலி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிருங்கள். தமிழால் இணைவோம், தமிழால் உயர்வோம். நன்றி, வணக்கம்.